அத்தியாயம் எட்டு. உணவை முடித்த நிவியும் சுஜியும், அம்மா பெரியம்மா கிட்ட நாங்களே பேசிட்டோம் அத்த, நிச்சயம் இனி அப்படி எதுவும் பேச மாட்டாங்க என்று சுஜியை இடையிட்ட நிவி, சும்மா பேசலத்த, எங்க அக்கா கிட்டத்தட்ட அவங்கள மிரட்டிட்டு வந்திருக்கா. இன்னைக்கு மாதிரி இல்லாம இனி உங்க யாராவது தப்பா பேசினா கண்டிப்பா அப்பா கிட்ட சொல்லிடுவோம்னு சொன்னதுல அவங்க கொஞ்சம் மிரண்டு போயிருக்காங்க. பிளீஸ் நீங்களும் அப்பா வரதை எடுத்துட்டு போக வேண்டாம், பிளீஸ் எங்களுக்காக என்றவர்கள் தளிரிடமும் அதே கோரிக்கையை வைக்க அவர்களும் சம்மதித்திருந்தனர். சரி தளிர், உனக்கு எப்போ ஓகேன்னு சொல்லு, அன்னைக்கு நம்ம கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து போயிட்டு உதய்க்கு எங்க வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் ரிசப்ஷன் சூட் எடுத்துட்டு வந்துடலாம். அத தென்றலையும் தளிரையும் நாங்க கூட்டிட்டு போயிட்டு வரோம், உங்களுக்கு சம்மதமா என்று கேட்க சீதா தென்றலை தான் பார்த்தார். டிரைவர் போட்டுட்டு நாங்க நாலு பேர் குழந்தைகளோட போயிட்டு வரோம், வேற யாரும் வரமாட்டாங்க, எதுவும் சொல்லவும் மாட்டாங்க, உதய் அவனே பாத்துக்கிறேன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டான் என்று சுஜி சொல்லிக் கொண்டிருக்கும் போதே, பிளீஸ் தென்றல் ஓகே சொல்லு, நாம மட்டும்தான் போக போறோம், செம்ம ஃபன்னா இருக்கும் என்றாள் நிவி. உதய்க்கு தளிர் செலெக்ஷன் பண்ணணும்னு ரொம்ப ஆசை, ஆனா வேலை விஷயமா அவசரமா கிளம்பிட்டான், சீக்கிரம் வந்துடுவான், ஆனா அதுக்கப்புறம் டைம் இருக்காது என்று சொல்லவும் சீதா பெரிய மகளை பார்த்தார். ஆமாமா எனக்கும் சொன்னார், நீங்க ஓகே சொன்னா போயிட்டு வர. சரி ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க என்று சீதா சம்மதம் அளிக்கவும், thanks அத்த, நீங்க ரொம்ப ஸ்வீட் என்று நிவி சந்தோஷத்தில் அவரை கட்டிப்பிடித்து கன்னத்தில் முத்தமிட்டிருந்தாள். சரிங்க அத்த, அடுத்த வாரம் மெஹந்தி ஹல்தின்னு மேரேஜ் செலிப்ரேஷன்ஸ் இருக்கு, நீங்க எதுவும் செய்ய வேண்டாம், அதுக்கான ஆட்கள் இருக்காங்க, நாங்க பேசிட்டோம், அவங்களே எல்லாம் பாத்துக்குவாங்க. என்னம்மா நான் தான் அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு பழக்கம் இல்லைன்னு அண்ணன் கிட்ட சொன்னேனே. அத்தை கல்யாணம்னாலே கொண்டாட்டம் தானே, ஒரு முறை செய்ய போற விசேஷத்துல எல்லாமே மெமரிஸ் திரும்ப கிடைக்காது. அதை விட எங்க ரெண்டு பேரோட கல்யாணத்துல இருந்து எல்லாமும் உதய் கல்யாணத்துலயும் இருக்கணும்னு அப்பா ரொம்ப ஆசைப்படுறார். இது எங்க வீட்டோட கடைசி கல்யாணம் அத்தை, மறந்துட்டீங்களா? இல்ல, ஆனா இங்க அதுக்கெல்லாம் இடம் இல்ல என்றவர் தயங்க, அத்த இது நெருங்கின சொந்தம், ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கலந்துக்க போற விசேஷம், இங்க நம்ம வீட்டு மாடியில வச்சுதான் தளிருக்கு செய்ய போறோம், உதய்க்கு தனியா எங்க வீட்டுல, அதனால பிளீஸ் வேண்டாம் சொல்லாதீங்க என்று இருவரும் கெஞ்சவும் ஏற்கனவே தென்றலின் நடனத்தை மறுத்துவிட்டவருக்கு இப்போது எதையும் மறுத்த பிள்ளைகளின் மகிழ்வை கெடுக்க விருப்பமில்லை. புன்னகையோடு தன் சம்மதத்தை தெரிவிக்கவும் அவர்களும் மகிழ்ச்சியோடு கிளம்பினர். மேலும் நான்கு நாட்கள் கழிந்த நிலையில் காலையும் மாலையும் அகாடமிக்கு சென்று வந்த தளிர் இன்று உதய்க்கான உடைகளை தேர்வு செய்துவிட்டு மாலை போல வீடு திரும்பியிருந்தாள். தென்றல் சென்னை சென்று வந்த அனுபவத்தை சீதாவிடம் உற்சாகத்தோடு பகிர்ந்து உணவை முடித்துக் கொண்டு அசதியில் உடனே படுக்க சென்று விட்டாள். அறையில் யோசனையோடு இருந்த தளிர் இன்று சீதாவிடம் பேசிவிடுவது என்ற முடிவோடு அவர்களின் கணக்கு வழக்கு புத்தகத்தோடு தாயிடம் வந்தவள், மா உங்ககிட்ட பேசணும் என்றாள். அவள் கையில் இருந்ததை கொண்டு என்ன பேசப் போகிறாள் என்பதை உணர்ந்த சீதாவும், சொல்லுமா என்றார். மா, இவ்ளோ நாள் நம்ம ரெண்டு பேரும் தான் மந்த்லி பட்ஜெட் போடுவோம். உங்களோட இருபதாயிரம், என்னோட ஸ்கூல் சம்பளம் இருபத்தி ஏழாயிரம், அகாடமியோட பதினஞ்சாயிரம், டியூஷன்ல பத்தாயிரம் பிளஸ்ன்னு எப்படியும் நம்ம மாத வருமானம் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு அதிகமா இருந்தது. நாம தேவைக்கு செலவழிச்சு சேமிக்க முடிஞ்சது. ஆனா இப்ப சேவிங்ஸ் எல்லாமே கல்யாணத்துக்கு எடுத்துட்டோம். ஏன் கல்யாணத்துக்கு பிறகு டியூஷன் அமௌண்ட் தவிர்த்து பார்த்தாலும் எப்படியும் பாதிக்கு மேல குறையும். எப்படிம்மா சமாளிப்பீங்க? அதான் அதனால நான் என்று அன்னையை பார்த்த தளிருக்கு அடுத்து எப்படி பேசுவது என்று தயக்கம் மேலிட மௌனமாக நோட்டை புரட்டி கொண்டிருந்தாள். சொல்லி முடி தளிர் என்று சீதா மகளை கூர்மையாக பார்க்க, நீங்க தப்பா எடுத்துக்காட்டி கல்யாணத்துக்கு பிறகும் நான் ஸ்கூல் சேலரியை உங்ககிட்ட கொடுக்கட்டுமாமா? ப்ளீஸ் வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நான் உதய் கிட்ட ஏற்கனவே இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிட்டேன். அவருக்கும் முழு சம்மதம். தளிர், நீ சொல்ற எழுபது பிளஸ் சம்பளம் இந்த நாலஞ்சு வருஷமாதான். அதுக்கு முன்ன என் ஒருத்தியோட பத்தாயிரத்துக்கும் குறைவான சம்பளத்துக்குள்ளதான் உங்களை வளர்த்து ஆளாக்குனேன். இப்போ முப்பதாயிரத்துல எங்க ரெண்டு பேரோட செலவை என்னால சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? எப்படிமா முடியும்? ப்ரொவிஷன், காய்கறி, பால், கேஸ் சிலிண்டர், எலக்ட்ரிசிட்டி, பெட்ரோல், தென்றல் காலேஜ் ஃபீஸ், உங்க மெடிசன்னு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் இருக்கு. அதோட தென்றல் அப்ராட் கனவு எல்லாமே இந்த முப்பதாயிரத்துல சாத்தியமா சொல்லுங்க? ஏன் முடியாது? இதோ பார், உங்க அப்பாவோட இருந்த காலத்திலேயே பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்தினவ. அடுத்து நான் மட்டும் செய்தப்பவும் சரி, நீ கை கொடுத்தப்பவும் சரி, அது பத்தாயிரமா இருந்தாலும் லட்சமா இருந்தாலும் வரவுக்குள்ள செலவு அடக்கி மிச்சம் பிடிச்சு வாழ உங்க அம்மாக்கு தெரியும். ஏற்கனவே சொன்னதுதான். உங்களை பத்திய கவலையை விட்டுட்டு நாளைக்கு நீ அங்க எப்படி வாழ போறேன்னு யோசி. படைச்சவனுக்கு தெரியும் உங்க அப்பாவும் அவனும் எங்களுக்கு துணை இருந்து வழி நடத்துவாங்க. எங்களுக்காக உன் வாழ்க்கையை நீ வாழாம இருக்க கூடாது தளிர் என்று கோபமாக சொல்லவும், அம்மா என்னம்மா பேசுறீங்க? உங்களுக்கு பையன் இருந்திருந்தா இப்படித்தான் சொல்லுவீங்களா? நிஜமா என் மனசு இது ரொம்பவே அழுத்திட்டு இருக்கு. நான் இல்லாம எப்படி நீங்க ரெண்டு பேரும் தனியா இருப்பீங்கன்னு நினைச்சாலே எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. எதையும் யோசிக்க முடிய மாட்டேங்குது. அட்லீஸ்ட் நீங்க பணம் வாங்கிக்கிட்டா ஃபினான்ஷியல் சப்போர்ட்டாவது கொடுக்க முடிஞ்ச நிம்மதியோட இருப்பேன். புரிஞ்சுக்கோங்கம்மா என்ற மகளை ஆழ்ந்து பார்த்தவர், ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை விட மாரல் சப்போர்ட் தான் முக்கியம் தளிர். எனக்கு முடியாதப்ப பாத்துக்க வேண்டாம்னு மாப்பிள்ள சொல்ல மாட்டார்னு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் என்ன? அவர் சொல்ல மாட்டார். அதுக்காக உங்களுக்கு என் சம்பளத்துல உரிமை இல்லைன்னு ஆகிடுமா? உரிமையா என்று கசந்த புன்னகையை சிந்தியவர், ஏன் தளிர், நாளைக்கு என் வீட்டுல ஒலை கொத்திக்கிறதே உன் புகுந்த வீட்டு பணத்துலன்னு நான் பேச்சு வாங்கவா? மா, இதோ பார், நீயும் மாப்பிள்ளையும் சம்மதிச்சு கொடுத்தா கூட என்னமோ அவங்க வீட்டு சொத்தையே நான் ஏமாத்தி எழுதி வாங்கிட்டதா தான் பேச்சு வரும். அதெல்லாம் எனக்கு தேவையா? பெண்ணோட காசுல சாப்பிட்றேங்கிற பேரு பெருமையோ இல்லையோ, நாளைக்கு மாப்பிள்ளை மற்றும் சம்பத்தி வீட்டு பணத்துல சாப்பிட்றேங்கிற பேரு மட்டும் வந்துடக்கூடாது, புரியுதா பிளீஸ்மா, எனக்காக. ஒருவேளை எனக்கு பையன் இருந்திருந்தாலும் இதே தான் சொல்லுவேன். பிள்ளைங்க தான் பெத்தவங்களை நம்பி பிறக்கிறாங்களே தவிர எந்த பெத்தவங்களும் பிள்ளைகளை நம்பி இல்ல. நீங்க வரும் முன்னமும் நாங்க வாழ்ந்திருந்தோம். இப்ப நீங்க இல்லாமலும் வாழ்வோம். எங்களை பத்தின கவலையை விட்டுட்டு உன் வாழ்க்கையை பார் என்றார் கடின குரலில். மா, ஏம்மா அப்படி பேசுறீங்க என்று தளிரின் கண்களில் நீர் துளிர்த்து விட்டது. அதை கண்ட சீதாவின் மனம் வெகுவாக தளர்ந்து போக கலங்க துடித்த விழிகளில் திடம் கொண்டவர், இதோ பார் அம்மு, உனக்கே தெரியும் அம்மாவுக்கு உங்க சந்தோஷத்தை தவிர வேற எதுவும் பெருசில்ல. நான் பாடம் எடுக்க நீ ஒண்ணு சின்ன குழந்தை இல்ல. உன்னோட வாழ்க்கைய நீதான் வாழணும். இப்ப என்ன உனக்கு எங்களுக்கு செய்யணும், அவ்வளவுதானே என்றதும் தளிர் தலையை மேலும் கீழும் அசைத்தாள். சரி, மாசம் மாசம் இல்லாம அம்மாக்கு எப்ப தேவை இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிறேன், போதுமா என்றதும் தளிரின் முகம் சட்டென ஒளி பெற, தேங்க்ஸ்மா என்று கட்டிக்கொண்டவள் மனதில் அத்தனை மகிழ்ச்சி. திருமணத்திற்கு இன்னும் மூன்று நாட்களே இருக்கும் நிலையில் இளந்தளிருக்கு ஹல்தி மற்றும் மருதாணி வைக்கும் வைபவத்தை நிகழ்த்த ஈவென்ட் ஆர்கனைசரை தளிரின் வீட்டிற்கு அனுப்பிய அம்பலவாணன் அவர்கள் வீட்டு மாடியில் அதற்கான அலங்காரங்களை செய்ய சொல்லிவிட்டார். தென்றல் தளிரின் தோழிகள், அக்கம் பக்கத்தினர், மணமகன் வீட்டு பெண்கள் என்று அனைவருக்கும் மருதாணி வரைந்து கொண்டிருக்க, தளிருக்கு போட்டுக் கொண்டிருந்த பெண் பிரைடல் மெஹந்தியை அவள் உள்ளங்கையில் வரைந்து முடித்ததும், மேம், மாப்பிள்ளையோட பேரை எங்க போடணும், உங்களுக்கு எப்படி வேணும்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஏத்த மாதிரி டிசைனை ஆல்டர் பண்ணிப்பேன் எனவும் தனக்கு உதயாதித்தனின் பெயரை எப்படி போட வேண்டும் என்று பத்து நிமிடங்களுக்கும் மேலாக தளிர் விளக்கிட அப்பெண் அசந்து போய் பார்த்தார். புரிஞ்சுதுங்களா என்று தான் எழுதி கொண்டு வந்த பேப்பரை அப்பெண்ணிடம் நீட்டவும், மேம், இது லவ் மேரேஜா? யார் முதல்ல ப்ரொபோஸ் பண்ணுனா என்று கேட்ட பெண்ணுக்கோ இத்தனை வருடங்களில் எத்தனையோ பேருக்கு மருதாணி போட்டிருந்தாலும் இப்போது தளிரின் கோரிக்கையில் எழுந்த ஆச்சரியம். இல்ல, அரேஞ்ச்டு மேரேஜ் என்று சன்ன சிரிப்போடு தளிர் சொல்லிய போதும் அப்பெண்ணின் விழிகள் நம்பகமின்மையை வெளிப்படுத்தியது. நிஜமாதான் சொல்றீங்களா? ஆமா, நிறைய லவ் மேரேஜ் அட்டன் பண்ணிருக்கேன். ஆனா யாருமே அவங்க லவர் பேரை கூட இப்படி போட சொன்னதில்ல. பா, என்ன ரசனை மேம் உங்களுக்கு என்று சிலாகிக்க, அவருக்கு இது சர்ப்ரைஸ், யாருக்கும் சொல்லாதீங்க, நமக்குள்ள இருக்கட்டும். சரி என்றவர் தளிர் கேட்டது போலவே உதயனின் பெயரை எழுதி அவள் முழங்கையில் தொடங்கி விரல் நுனிவரை அழகாய் மருதாணியிட்டு அடுத்த கால்களிலும் வரைந்து முடிக்க, அப்போதுதான் பள்ளி முடித்து அங்கே வந்த வைஷு, மா என்ன விட்டுட்டு எல்லாரும் மெஹந்தி போட்டுட்டு இருக்கீங்க என்று செல்லமாக கோபிக்க, உனக்கெல்லாமே வைஷு, இங்க வா என்று தளிரிடம் மாமி என்று ஓடி சென்றவள் அவள் கைகளில் வரையப்பட்டிருந்த டிசைனை கண்டு வாய்மேல் விரல் வைத்து நின்று விட்டாள். வா மாமி, எவ்வளோ அழகா இருக்கு, ஆண்டி எனக்கும் இதே மாதிரி போட்டு விடுங்க என்று அப்பெண்ணிடம் கேட்க, ஹே வைஷு, அது பிரைடல் டிசைன், கல்யாண பொண்ணுக்கு மட்டும்தான் போடுவாங்க, இங்க வா உனக்கு வேற போட சொல்றேன் என்றாள் நிவி. போங்க சித்தி, எனக்கு மாமி டிசைன் தான் வேணும், அதுல இருக்க மாதிரியே மாமா மாமி எனக்கு வரைஞ்சு விட சொல்லுங்க என்று அடம் பிடிக்க உடன் வந்த அவள் தம்பி, ஏ வைஷுக்கா, மாமா மாமிக்கு தானே கல்யாணம்னு அம்மா சொன்னாங்க, உனக்கும் அதே மாதிரி போட சொல்ற, அப்படின்னா உனக்கும் கல்யாணமா என்று சந்தேகத்தை கேட்க, டேய் மாமாக்கு எடுத்த மாதிரி உனக்கு வேஷ்டி சட்டை எடுத்தாங்க, அப்ப உனக்கு என்ன கல்யாணமா? நான் கேக்கல, நீதான் மாமி மாதிரி கேக்குற, மாமியோடது அழகா இருக்குன்னு உனக்கு ஜெலஸ் வைஷுக்கா. எனக்கு ஜெலஸா? அம்மா என்ன சொல்றான் பாருங்க என்று கண்ணை கசக்கியவள், உனக்கு தாண்டா ஜெலஸ் என்று அவனிடம் சண்டை பிடிக்க பதிலுக்கு கௌஷிக்கும் மல்லுக்கு நிற்க அடுத்த சில நொடிகளில் யாரும் எதிர்பாராத வகையில் இருவரும் கட்டி உருண்டிருந்தனர். வழக்கமாக நடப்பதென்றாலும் இன்று அவர்களை பிரித்து சமாதானப்படுத்துவதற்குள் சோர்ந்து போயினர் நிவியும் சுஜியும். இறுதியில் தளிரின் வார்த்தைக்கு கட்டுப்பட்ட வைஷு பெருமூச்சுகளை எடுத்தவாறு தளிர் அருகே அமர்ந்து, நீ எவ்வளவு கெஞ்சினாலும் உனக்கு கிரையான்ஸை ஷேர் பண்ண மாட்டேன்டா முட்டைக்கண்ணா. ஒழுங்கா லாஸ்ட் வீக் சாக்லேட்டுக்கு பதிலா என்கிட்ட வாங்கின மைக்ரோடிக் பென்சிலை கொடுத்துடு, இல்ல உன் ஸ்கெட்ச் எடுத்துட்டு போய் தண்ணியில போட்டுடுவேன் என்று கௌஷிக் அவள் கையில் கடித்திருந்த காயத்தை பார்த்து கொண்டே கூறியவளை, வைஷு என்று அதட்டல் போட்ட தளிர், என்ன பழக்கம் இது, இப்படி செய்யக்கூடாதுன்னு சொன்னதானே? மேம் உங்களுக்கு தெரியாது, அவ ரொம்ப பேட் பாய். என்னோட கிரேயான்ஸ், பென்சில், பென் எல்லாமே எனக்கு தெரியாம எடுத்து ஸ்பாயில் பண்ணிடுவான். ஆனா எல்லாரும் சின்ன பையன்னு அவனுக்கே சப்போர்ட் பண்ணுவாங்க. இவன் அழுது எல்லாரையும் ஏமாத்திடுவான் என்று அவளிடமும் அழுது கொண்டே புகார் வாசிக்க, போதும் வைஷு என்னோட வா என்று அவளை அழைத்து சென்று முகம் கை கால் கழுவ செய்தவள், என்னோடது மாதிரியே வச்சு விடுங்க என்றாள் மெகந்தி எடுப்பவரிடம். ஆன்ட்டி எனக்கு மாமாவை ஒரு கையிலும் மாமியை ஒரு கையிலும் வரைங்க என்று வைஷு கேட்டது போலவே வரைந்து முடிக்க, அண்ணி அண்ணா பேரை எழுதிட்டீங்களா? இல்லைன்னா எழுதுங்க, அவர் கண்டுபிடிக்கிறாரா பாப்போம். ம் எழுதியாச்சு நிவி. அண்ணி ஈஸியா கண்டுபிடிக்கிற மாதிரி எழுதக்கூடாது. நீங்க எங்க எழுதிருக்கீங்க காட்டுங்க, சரியான்னு பாக்குறேன். இல்லைன்னா வேற இடத்துல எழுத சொல்லலாம், அப்போதான் செம ஃபன்னா இருக்கும் என்றதும் தளிருக்கு திக்கென்றானது. என்ன பதில் சொல்வது என்று புரியாமல் தளிர் பார்த்திருக்க, அதற்குள் சித்தி மெஹந்தியில மாமா பேர் போடுவாங்களா, அப்ப எனக்கும் போட்டு விட சொல்லுங்க என்று கேட்டதில் நிவியின் கவனம் சிதறியது. ஏய் உன் மாமாவை கட்டிக்க போற மாமி தான் போடணும், உனக்கு எதுக்குடி சும்மா எல்லாத்துக்கும் எனக்குன்னு வந்துடுற? அதுக்கு அவன் ஏதாவது சொல்லுவான், உடனே சண்டைக்கு நிப்ப, சண்டை கோழி. அதுதான் நீ கேட்ட மாதிரி போட்டாச்சுல, கிளம்பு என்று நிவி அதட்ட, நிவி அவ குழந்தை, ஏன் இப்படி அதட்டிட்டு சொல்றபடி சொன்னா புரிஞ்சுப்பா. உங்களுக்கு தெரியாத நீ இவ, நீ போய் வைஷு கௌஷிக்கு சாப்பாடு ஏதாவது எடுத்துட்டு வா, நான் வைஷுவை பாத்துக்கிறேன் என்று நிவியை அனுப்பிவிட்டு, உதய் பேரை அவளோட கையில எழுதுங்க என்று தளிர் சொல்ல, மாமி எனக்கு உங்க பேரும் எழுதணும் என்றதும் அவள் கேட்டது போலவே வைஷுவின் இரு உள்ளங்கைகளிலும் தளிர் மற்றும் உதயின் பெயரை எழுத அவள் முகத்தில் அத்தனை பூரிப்பு. ஓடி சென்று அங்கிருந்த அத்தனை பேரிடமும் காட்டிக் கொண்டிருந்தாள். சீதாவிற்கு பெற்றோர் உடன் பிறந்தோர் யாருமில்லை என்பதால் திருமணத்திற்கு முந்தைய நாள் தளிருக்கு பாட்டி விட்டு சீர் செய்யும் பொறுப்பை தன் பெரிய மகள் மற்றும் மருமகனை எடுத்து செய்யுமாறு சொல்லிவிட்டார் அம்பலவாணன்.
அதை கேட்ட சுஜிக்கு அத்தனை மகிழ்ச்சி. பின்னே ராஜியும் ஜெகாவும் பேசி வைத்திருக்கும் பேச்சுக்கு அன்று வார்த்தையால் கேட்ட மன்னிப்பு போதாது என்பதால் முடிந்தவரை தளிரின் வரவை கோலாகலமாக நடத்த முடிவு செய்துவிட்டவள் புகுந்த வீட்டினரிடமும் அனுமதி பெற்றுவிட்டாள். முதலில் மறுத்த சீதாவிடம், உடம்பிறந்த அண்ணன் சொன்னா கேட்க மாட்டியா என்று அம்பலவாணனும், என்னோட வீட்டுக்கு தான் கூட்டிட்டு போக போறேன், பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வந்துடுவேன், நீங்க கவலைப்படாதீங்க என்று சுஜிதா சொல்லவும் தலையசைத்திருந்தார். சொன்னது போலவே அடுத்த நாள் காலையே சரவணனும் சுஜியும் தளிரை அழைத்து வந்துவிட வாசலிலேயே நான் தான் ஆழம் சுற்றுவேன் என்று அடம் பிடித்த வைஷு பெரிய மனுஷியாகி அன்னை மற்றும் பாட்டியுடன் சேர்ந்து ஆழம் சுற்றி தளிரை வரவேற்றாள். சுஜிதாவின் புகுந்த வீடும் செழிப்பானதுதான். அவர்களின் பங்களாவை நுழைவு வாயிலிருந்து பல அடி தூரத்தில் கட்டப்பட்டிருந்தது. சரவணின் பெற்றோர் இளந்தளிரை இன்முகத்தோடு வரவேற்று தங்கள் வீட்டு பெண் போலவே பாவித்ததில் எப்படி இருக்குமோ என்று பயத்துடனே வந்த தளிரின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. உள்ளே நுழைந்தவளின் கையை விடாமல் பிடித்து கொண்ட வைஷு தளிருக்கு தன் வீட்டை சுற்றி காட்டத் தொடங்கிவிட்டாள். வைஷு, மாமி இன்னும் சாப்பிடல, கூட்டிட்டு வா. பிளீஸ் மா, இன்னும் என்னோட ரூம் காட்டல, காட்டிட்டு வந்துடுற என்று இரண்டடி வாக்கில் விஸ்தாரமாக இருந்த அவர்களின் பங்களாவை அரை மணி நேரம் எடுத்து சுற்றி காட்டியவள் அதன்பின் கீழே அழைத்து வர சுப நேரத்தில் சரவணின் பாட்டி துவங்கி வைக்க அடுத்தடுத்த மற்ற பெண்களும் தளிருக்கு நலங்கிட்டு வாழ்த்தினர். இங்கு நலங்கை முடித்த அதே வேளை அங்கே தளிரின் வீட்டிற்கு குடும்பத்தோடு வந்திருந்த கஜபதி காரை விட்டு இறங்கியதுமே தன் அலப்பறையை தொடங்கிவிட சமாளிக்க முடியாமல் தென்றலை திணறி போனாள். குளித்துவிட்டு வந்தவள் சுஜியின் வீட்டார் எடுத்து வைத்திருந்த மயில் வர்ண மென்பட்டை கட்டிக்கொண்டு ஒப்பனையை முடித்துவிட்டு வெளியில் வர, இன்னும் கொஞ்ச நேரத்துல வளையல்காரர் வந்துருவாங்க தளிர், முகூர்த்த வளையல் போட்டதும் கிளம்பிடலாம், அப்பதான் பியூட்டிஷியன் ஓனர் ரிசப்ஷனுக்கு ரெடி பண்ண சரியா இருக்கும். சரிங்க அண்ணி என்றவளுக்கு எப்படி கேட்பது என்று தயக்கம் மேலிட அங்கிருந்த பொருட்களை உருட்டியவள் மெல்ல குரலை சிறுமி, அண்ணி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா என்றாள். என்ன சொல்லு? அது நீங்க தப்பா எடுத்துக்காட்டி உங்க தம்பி இங்க வர சொல்ல முடியுமா என்று கேட்டு முடிக்கவும் கையிலிருந்த பொருள் நழுவ பாரா என்ற ஆச்சரியத்தோடு தளிர்புறம் திரும்பியவர் முகம் கொள்ளா புன்னகையோடு, ஹம் சொல்ற, ஆனா எதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா என்று உல்லாசமாக சுஜி கேட்கவும் அன்று பள்ளியில் நடந்ததை சொல்லியவள், எனக்கு அவர்தான் கல்யாண வளையல் போட்டு விடணும், ஆனா நான் சொன்னதா சொல்லாம நீங்களா இங்க வர வச்சு அவரை போட்டுவிட சொன்னதா இருக்கட்டும் பிளீஸ் என்று தவிப்போடு முடித்தவளின் ஏக்கத்தை புரிந்து கொண்ட சுஜிக்கு அத்தனை மகிழ்ச்சி. எங்கே தம்பிக்கு அவள் மீதிருக்கும் காதலில் கொஞ்சமும் தளிருக்கு இல்லையோ என்று நினைத்திருந்தவள் நெஞ்சில் தளிர் பாழ்வார்க்க மகிழ்ச்சியோடு தம்பிக்கு அழைத்து விட்டாள். அடுத்த இருபதாவது நிமிடம் முட்டி வரை மடித்து விடப்பட்ட வெள்ளை சட்டை ஜீன்ஸ் சகிதம் அடங்க மறுத்த கேசத்தை அலட்சியமாக கோதியவாறே புன்னகையுடன் வீட்டுக்குள் நுழைந்தான் உதயாதித்தன். ஹை மாமா வந்தாச்சு என்று தளிரிடம் அரட்டை அடித்துக் கொண்டிருந்த கௌஷிக்கும் வைஷுவும் வாசலை நோக்கி ஓடிட உடனே சமையலறைக்கு சென்ற தளிர், அனி, அவர் வந்துட்டாரு, நான் தண்ணீர் எடுத்துட்டு போறேன், பிளீஸ் நான் சொன்னதா தெரியக்கூடாது என்று உறுதிப்படுத்திக் கொண்டு உதயாதித்தனை வரவேற்க சென்றாள். வரவேற்பறைக்கு சென்றவள் அங்கே அவன் பின்னே அம்பலவாணன், ஜெகதீஸ்வரி, ராகவனின் பெற்றோர், நிவி என்று மொத்த குடும்பமும் இருப்பதைக் கண்டு அதிர்ந்து நிற்க, எல்லாருக்கும் தண்ணீர் எடுத்துட்டு வா தளிர், அப்படியே சுஜியை வர சொல்லு என்றதுமே அப்படியே யூட்டன் அடித்தவள், அனி அவரை மட்டும்தானே வர சொன்னீங்க என்று அவசரமாக கேட்க, ஆமா ஏன், அங்க வந்து பாருங்க எல்லாருமே வந்திருக்காங்க. யாரெல்லாம் என்றவாறே சுஜிதா வெளியில் வர அங்கே வாங்க சம்பந்தி, வாங்க சம்பந்திமா என்று அவள் மாமனார் வரவேற்று கொண்டிருந்தார். நான் உதய மட்டும்தான் வர சொன்னேன், இவங்க எப்படி வந்தாங்கன்னு தெரியலையே. அட ஏன் தளிர் அங்கே நின்னுட்டு வாமா என்று அம்பலவாணன் அழைக்க உதயாதித்தனை பார்த்தவாறே தளிர் அவரிடம் வர, சாப்பிட்டியா? நலங்கு நல்லபடியா முடிஞ்சதா தளிர் என்றவர் பேசிக்கொண்டே செல்ல, எப்படி இருக்க தளிர், இங்கெல்லாம் உனக்கு ஓகேவா என்றபடி அவளருகே வந்தான் உதய். ராஜியும் ஜிகாவும் தளிரை பார்ப்பதை கண்டவள் சிறு தலையசைப்பை மட்டும் உதய்க்கு கொடுத்து விட்டு, ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா என்று அவர்கள் பாதம் பணிய அவளோடு உதயனும் இணைந்திருந்தான். சரவணின் தாத்தா பாட்டியில் தொடங்கி பெரியவர்கள் அனைவரிடமும் இருவரும் ஆசி பெற இறுதியாக, வா தளிர், ராஜிமா கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம் என்று உதய் அழைக்க, என்னடா இது என்பது போல பார்த்து நின்றாள். ராஜிக்கு உதய் சொன்னதை கேட்டு உச்சி குளிர்ந்து போனது. பின்னே சுஜி அவரை பேசிய பேச்சில் உள்ளுக்குள் எரிமலையாக கொதித்துக் கொண்டிருந்த ராஜிக்கு அது நேரம் வரை தளிர் மீதிருந்த கோபம் கூட பின்னுக்கு தள்ளப்பட மகிழ்ச்சியுடன் உதய பார்த்தவர் பூக்களை கையில் எடுத்துக்கொண்டு ஆசீர்வதிக்க தயாராய் நின்றார். தளிர், என்ன பாத்துட்டு இருக்க, வா என்று அவள் கைப்பிடித்த உதய் ராஜியின் முன் சென்று, ஆசீர்வாதம் பண்ணுங்க ராஜிமா என்று அவர்கள் குனியும் முன்னமே எங்கிருந்தோ ஓடி வந்த கௌஷிக் வேகமாக தளிரை இடிக்க வைஷு உதய இடித்துக் கொண்டு நின்றாள். ஹே பாத்து என்று வைஷுவை ஒரு கையில் பிடித்தவன் தடுமாறிய தளிரையும் தன் கையணைவில் கொண்டு வந்திருந்தான் உதய். மாமா மாமி காப்பாத்துங்க என்று கௌஷிக் தளிரை கட்டிக்கொள்ள, விடுங்க மாமா என்று தன் கையில் இருந்து திமிரிய வைஷுவை பிடித்து கொண்டு, ஏண்டா நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு என்னாச்சு? அவனை நான் சும்மா விட மாட்டேன், விடுங்க மாமா என்று வைஷுவின் முகத்தில் அப்படி ஒரு கோபம். அதை கண்ட பெரியவர்களின் கவனமும் குழந்தைகளிடம் குவிந்தது. மாமா, அவன் என் ட்ரெஸ்ல நெயில் பாலிஷ் ஊத்திட்டான், நீங்க விடுங்க என்று வைஷு மீண்டும் பல்லை கடித்து கொண்டு கௌஷிக்கை நெருங்க, இவ்வளவு நேரம் இங்கதானடா இருந்தீங்க, இது எப்போ என்று சலிப்புடன் சுஜி பார்க்க, தளிரோ பள்ளியில் அமைதியின் ஸ்வரூபமாய் இருக்கும் வைஷுவின் இந்த அவதாரத்தில் வியந்து போய் பார்த்திருந்தாள். அவன் சின்ன பையன், ஏதோ தெரியாம செய்திருப்பான், அமைதியா இரு வைஷு என்றவள், என்ன நிவி, வைஷு இவ்ளோ நாட்டியா? கிளாஸ்ல ரொம்ப அமைதியா இருப்பாளே. கிளாஸ்ல இந்த முட்டைக்கண்ண இருக்க மாட்டான் மேம், அப்ப நான் வெரி குட் கேர்ளா இருப்பேன், அவனை நம்பாதீங்க, ஹீஸ் பேட் பாய் என்று வைஷு கண்ணை கசக்க, கௌஷிக்கை தன்புறம் இழுத்த உதய், எதுக்குடா அவ ட்ரெஸ்ல நெயில் பாலிஷ் கொட்டுன? கொஞ்ச நேரம் அமைதியா இருக்க மாட்டியா என்று விசாரணையை தொடங்கி இருவரையும் சமாதானம் செய்து முடித்து அமர்ந்தான். ஜூஸோடு அவன் அருகே வந்த சுஜி, உன்னை மட்டும்தானே உதய் வர சொன்ன, எதுக்கு எல்லாரையும் கூட்டிட்டு வந்த? ஏங்கா அதனால ஏதாவது பிரச்சனையா? அப்படி இல்லடா, ஆனா நீ மட்டும் வந்திருக்கலாமே. நீ கால் பண்ணப்போ அப்பாவோட பேசிட்டு இருந்த. நான் கிளம்பவும் நிவி அவளும் ஏதோ தளிருக்கு சீர் செய்யணும் வருவேன்னு சொல்லி ராகவோட கிளம்பிட்டா. நான் கார் எடுத்தா அப்பா அம்மா மாமா எல்லாரும் தளிர பாக்கணும்னு கூட வந்துட்டாங்க. நான் எப்படி வேண்டான்னு சொல்ல? அதெல்லாம் ஒன்னும் இல்ல, சரி வா சாப்பிடுவ, நேரமாச்சு. ஏங்கா உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு, எனி ப்ராப்ளம்? இல்ல இல்ல நீ வா என்று அழைக்க, இப்பதானே ஜூஸ் குடிச்சேன், அதோட நான் லேட்டா தான் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணேன், இருக்கட்டும் அப்புறம் சாப்பிட்றேன் என்றவனை சரவணனின் பெற்றோர் அழைக்கவும் அவர்களிடம் சென்றான். தளிர் அனைவருக்கும் பழச்சாறு கொண்டு வந்து கொடுக்க அங்கே வந்த கௌஷிக், மாமா கண்ணை மூடுங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காட்டணும். வா வைஷுகா என்று கௌஷிக் உதய் முன் வைஷுவை நிறுத்தி, இப்ப கண்ணு தரங்க மாமா என்றான். அருகே இருந்த நிவியின் மாமியார், என்னம்மா கொஞ்சம் முன்னதான் ரெண்டு பேரும் இப்படி அடிச்சுக்கிட்டாங்க, உடனே சமாதானம் ஆயிட்டாங்க. அவங்க எப்பவும் அப்படித்தான் அத்தை, அப்பப்போ மல்லு கட்டுவாங்க, எப்போ கொஞ்சிப்பாங்கன்னே தெரியாது, அதான் நான் அவங்களுக்கு நடுவுல போகவே மாட்டேன் என்று புன்னகைக்க, அதென்னவோ உண்மைதான், குழந்தைங்க சண்டைய உடனே மறந்து சமாதானம் ஆயிடுவாங்க. இங்க பாருங்க மாமா, அக்கா உங்க ஃபேஸும் மாமி ஃபேஸும் வரைஞ்சிருக்காங்க, எப்படி இருக்கு சொல்லுங்க என்று வைஷுவின் கையை காண்பிக்க பெரியவர்களின் கவனம் குழந்தைகளின் மீது திரும்பியது. மாமா உங்க பேர் கூட எழுதியிருக்கேன், எங்கன்னு கண்டுபிடிங்க பாக்கலாம் என்று வைஷுவின் கையை பிடித்த உதய், வாவ் ரொம்ப அழகா இருக்கே வைஷு என்றவன் உள்ளங்கையில் எழுதியிருந்த அவன் பெயரை சரியாக கண்டுபிடித்து சொல்லவும், ஹே என்று குதூகலித்தவர்கள், மாமா உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸும் இருக்கு, கண்ணு மூடுங்க என்று இருவரும் தளிரை அழைத்து வந்து அவன் முன் நிறுத்தினர். மாமா மாமி கையிலயும் உங்க பேர் எழுதியிருக்கு, எங்கன்னு கண்டுபிடிங்க பாப்போம் என்று வைஷு சொல்லவும், ஆமாண்ணா நான் மறந்தே போயிட்டேன், அண்ணி உட்காருங்க என்று உதய் அருகில் சேரை எடுத்து போட்ட நிவி, அண்ணி மெகந்தில உங்க பேர் எழுதியிருக்காங்க, எங்க இருக்குன்னு கண்டுபிடிங்க பாப்போம் என்றிட புன்னகையோடு தளிரின் கையை பிடித்த உதய் அவள் உள்ளங்கையில் விழிகளை ஓடவிட்டான். உதயை நெருங்கி அமர்ந்த ராகவன், மச்சான் இது நம்ம மான பிரச்சனை, எப்படியாவது கண்டுபிடிச்சிடுறா, இல்ல காலம் முழுக்க சொல்லி காட்டுவாங்க, உன் தங்கச்சி இப்ப வர என்னை வச்சு செய்யறா என்று நண்பன் காதை கடித்தவன் தன் திருமணத்தின் போது நிவி அவன் பெயரை விரல் நுனியில் எழுதியிருந்ததில் கண்டுபிடிக்காமல் கோட்டை விட்டிருந்தான். புரியுது மச்சி என்ற உதய் தளிரின் கையை திருப்பி மீண்டும் முழங்கையிலிருந்து தன் பார்வையை கூர்மையாக்கிட, உடனே ராகவன், சுஜி, பெரியவர்கள் என்று அனைவரும் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் கடந்த நிலையிலும் உதயால் அவன் பெயரை கண்டுபிடிக்க முடியாமல் போக, தளிர் அப்படி எங்க எழுத சொன்ன, பாவம் என் தம்பி ரொம்ப திண்டாடிட்டு இருக்கான் என்று சுஜி சிரிப்புடன் கேட்கவும், கையில தான் எழுதியிருக்க, அதுவும் ரெண்டு கையிலையும் என்று சிரித்த தளிரை கண்டு, ஆனாலும் அவனை ரொம்ப திணற வைக்கிற நீ, நடத்து நடத்து என்று கணவன் அருகே அமர்ந்து ரசிக்க தொடங்கிவிட்டார். என்ன மாதிரியே மாமிக்கும் பாம்ல தான் இருக்கும், நல்லா தேடி பாருங்க என்று வைஷு மாமனுக்கும் உதவ வந்தாள். அண்ணா என்னண்ணா நீங்க இன்னுமா கண்டுபிடிக்கல? நான் வேற அவர்கிட்ட பெட் கட்டியிருக்கேன், சீக்கிரம், இல்லைன்னா எனக்கு ரெண்டாயிரம் போயிடும், அதோட என்ன ஓட்டி எடுத்துருவார், ப்ளீஸ் கண்டுபிடிச்சிருங்க. நிவி, இப்படி பேசுறதுக்கு பதிலா உங்க அண்ணி எங்க எழுதியிருக்கான்னு ஒரு க்ளூ கொடுக்கலாம்ல என்று உதய் தங்கையை துணைக்கு அழைக்க, என்னது டீச்சர் கிட்டே பிட்டடிச்சு பதில் சொல்ல பாக்குறீங்களா? அண்ணா அன்னிக்கு இதெல்லாம் பிடிக்காது, உங்களுக்கு வச்சு டெஸ்ட் நீங்களே தான் பாஸ் பண்ணணும், நாங்க ஹெல்ப் பண்ணா எங்களையும் சேர்த்து வெளியில துரத்திடுவாங்க, ஆமா தானே அண்ணி என்று கேட்க தளிரும் புன்னகையோடு தலையசைத்தாள். உங்க அண்ணி கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃபா இருக்கே நிவி என்று பெருமூச்செறிந்தவன் அவள் புறங்கையில் தன் தேடுதலை தொடங்கினான். சீக்கிரம் மாமா, குயிக் என்று குழந்தைகள் கைதட்டி மாமனை உற்சாகப்படுத்திக் கொண்டிருந்தனர். பெரியவர்களோ தேடி முடித்து அழைக்குமாறு சென்று விட்டனர். எப்படி வைஷு நீ உங்க மாமி வைக்கிற டெஸ்ட்ல பாஸ் பண்ற என்று அக்கா மகளை கேட்டான். முதல்ல மேம் எங்களுக்கு லெசன் சொல்லி கொடுப்பாங்க, எங்களுக்கு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மாமா டெஸ்ட் வைப்பாங்க. நான் எப்பவும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுப்பேன், ஏன் உங்களுக்கு சொல்லி கொடுக்கலையா என்றாள். இல்லடா கண்ணா, உங்க மாமி அவுட் ஆஃப் சிலபஸ் போக மாட்டாளாம். அவுட் ஆஃப் சிலபஸ்னா என்ன மாமா? அதுவா, அது எங்க ரெண்டு பேரோட தனி சிலபஸ் என்று தளிரை பார்த்து கண் சிமிட்ட அவளும் அதிர்ச்சியாக அவனை பார்த்தாள். ஆனா உங்க மாமி பிஸியா இருக்கிறதால இன்னும் எனக்கான சிலபஸையே கையில எடுக்கல, நான் என்ன செய்ய என்று சுகமாய் சலிக்க முகம் சிவந்த தளிர், குழந்தைங்க கிட்ட என்ன பேசுறீங்க என்று சன்ன குரலில் கேட்டிருந்தாள். அப்படி என்ன பேசிட்ட? லவ் சிலபஸ் நீ இன்னும் கையில எடுக்கல தானே? ஓ, உங்களுக்கும் சிலபஸ் இருக்கா மாமா? எத்தனை சப்ஜெக்ட்? மேம் இங்கிலீஷ்ல தானே எடுப்பாங்க என்றவள், ஏன் மேம் நீங்க என் மாமாக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்கல என்று வைஷு உரிமையாய் மாமனுக்காக பேச தளிரின் முகத்தில் செம்மையின் ஊர்வலம். பதில் சொல்லு தளிர் என்று உதய் சிரிக்க, என்ன பதில்டா சொல்லணும் என்றவாறு சுஜி நிவி வந்து அமர்ந்தனர். வேலை அதிகமா இருந்தது வைஷு, டைம் கிடைக்கல, இனி சொல்லிக் கொடுக்கறேன் என்று தளிர் சமாளிக்க அவள் அடுத்த கேள்வி கேட்கும் முன் அங்கு வந்த சரவணன், மாப்ள என் தங்கச்சி கைய புடிச்சு அரை மணி நேரத்துக்கு மேலாச்சு, விடுற என்ன இருக்கா இல்லையா என்று அவன் காலை வாரிவிட அங்கே மீண்டும் சிரிப்பலை. இல்ல மாமா, இனி எந்த ஜென்மத்திலயும் விடுறதா இல்ல. இன்னும் அழுத்தமாக அவள் கையை பிடித்துக் கொண்டவன் அவள் விரல்களில் தன்னை தேடத் தொடங்கினான். டே நேரமாச்சு, வளையல்காரர் வந்திருக்காரு, சீக்கிரம், அப்புறம் ரிசப்ஷன் டிலே ஆயிட போகுது என்று சரவணன் சொல்ல, ஹே அப்படி எங்க தாண்டி என் பேரை எழுதியிருக்க என்று அயர்ந்து போனவனிடம், கையில தாங்க என்று மீண்டும் அதே பல்லவியை பாடியவளுக்குமே இந்த விளையாட்டு மிகவும் பிடித்திருந்தது.
தளிர், அதுதானே இதுங்கிற மாதிரி இருக்கு நீ சொல்றது, பாவம் என் தம்பி என்று சிரித்த சுஜியும் தம்பிக்கு உதவ இத்தனை நேரம் வலக்கரத்தை பிடித்து தன் பெயரை தேடியவன் இப்போது அவளுக்கு இடப்புறம் வந்தமர்ந்து மீண்டும் தன் தேடுதலை தொடர சுற்றி இருந்தவர்கள் come on Uday, you can என்று உற்சாகப்படுத்தினர். மச்சான், மேக்னிஃபயர் கொண்டு வரட்டா என்று ராகவ் சிரிப்போடு கேட்க, ஏன் இருக்க கொஞ்ச நஞ்சமானத்தையும் ஏல விட போறியா, அடங்குடா என்று முறைத்தவன், எங்கடி எழுதிருக்க, மானம் போகுது, பிளீஸ் ஏதாவது ஹிண்ட் கொடுத்து பாஸ் பண்ணி விடுடி, சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க, ஊரே டமார் அடிச்சிருவாங்க என்று யாரும் அறிய வண்ணம் தளிரின் செவியோடு கிசுகிசுக்க, நிஜமாவே கையில தாங்க எழுதியிருக்கேன், ஆனா உள்ளங்கையில இல்ல, கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணா நீங்க ஈஸியா கண்டுபிடிப்பீங்க என்று குறையாத சிரிப்போடு குழந்தைகளை உற்சாகப்படுத்துவது போலவே உதய்க்கும் சொல்லிய தளிரை போடி என்பதாக பார்த்தவன் சட்டென குனிந்து அவள் பாதத்தை பிடித்தான். உதய் அவள் பாதத்தை பிடிக்கவும், என்ன பண்றீங்க, பிளீஸ் விடுங்க என்று தளிர் பதற அவளுக்கு குறையாத பதட்டத்தோடு, மச்சான் மாப்ள என்று ராகவனும் சரவணனும் குரல் கொடுத்திருந்தனர். என்ன மாமா, என் பொண்டாட்டி காலை தானே பிடிச்சேன், எதுக்கு இவ்வளவு பதட்டம், ஜஸ்ட் சில். டேய் இது பப்ளிக், மறந்துட்டியா என்று ராகவ் நக்கலாக பார்க்க, எப்படியும் நாளை காலையில பப்ளிக்கா பிடிக்க தானடா போறேன் என்று தோள்களை குலுக்கியவன், என் தங்கச்சி காலை இருபது நிமிஷம் விடாத நீ எல்லாம் பேசக்கூடாதுடா என்று அவனுக்கு குறையாத எள்ளலோடு பார்த்தான். உதய், என்ன இது, பிளீஸ் கையில தான் போட்டிருக்கேன், கால்ல இல்ல, விடுங்க என்று அவன் கையை பிடித்த அந்நேரம் இவர்களின் கூச்சலில் அங்கே வந்துவிட்ட பெரியவர்கள் சிரிப்புடன் அவர்களை பார்த்து நிற்க, பாத்தியா ஜெகா, இத்தனை பேர் முன்னாடி நம்ம பிள்ளைய காலை பிடிக்க வச்சுட்டா, இவளுக்காக உன் பொண்ணுங்க சாமி ஆடிட்டாங்க, சரியான கைக்காரி என்று ராஜி பொறுமை ஜெகாவுக்குமே மகன் தளிரின் காலை பிடித்திருந்ததில் அப்படி ஒரு எரிச்சல். டேய், அது எங்க அம்மா செஞ்ச சதி என்ற ராகவனின் அன்னை மெட்டியின் அளவை சிறிதாக வாங்கி இருக்க அதை போட முடியாமல் போன ராகவன் சரி செய்து வரும் வரை பிடித்திருந்த நிவியின் வலது பாதத்தை விடவே இல்லை. எங்க பிடிச்சா என்ன, என் பொண்டாட்டி காலை தானடா பிடிக்கிறேன் என்று உதய் புருவம் உயர்த்த அம்பலவாணன் முதற்கொண்டு அத்தனை பேரும் சத்தமாக சிரித்து விட்டனர். அதானே, நீ பொழைச்சுக்குவ மாப்ள என்றார் சரவணனின் தந்தை. Thanks மாமா என்றவன் அவள் பாதத்தில் விழிகளை நிலைக்க விட, உதய் பிளீஸ் என்று சங்கடமாக சொன்ன தளிரால் யாரையும் ஏறெடுத்து பார்க்க முடியவில்லை. சரி சரி, நேரமாச்சு, அதெல்லாம் அப்புறம் கண்டுபிடிப்ப, நல்ல நேரத்துல வளையல் போடட்டும், நீ வா தளிர் என்று ஜெகா மருமகளை அழைக்க, சரிங்கத்த என்று சட்டென எழுந்து விட்டாள் இளந்தளிர். ஆமாமா, பசங்க விளையாட்டுல நேரம் போனதே தெரியல, வந்து உட்காருமா, வளையல் போட்டுக்கலாம் என்று சுஜியின் மாமியாரும் அழைக்க அவர் அருகே சென்ற தளிர், ஏதாவது செய்யுங்க அண்ணி என்று சுஜியை பார்த்தாள்.
நீ போ, நான் கூட்டிட்டு வரேன் என்பதாக சைகை செய்தவள், உதய் என்ன உட்காந்துட்ட என்று அம்பலவாணன் அருகே அமர்ந்தவனிடம் கேட்க, ஏன் என்பதாக உதய் தமக்கையை பார்த்தான். என்ன விஷயமா? அது ஒண்ணும் இல்லப்பா, உதய் இங்க இருக்கிறதால அவனே தளிருக்கு வளையல் போட்டு விடட்டும்னு கூப்பிட்டேன். அதுக்கு என்ன, நீ போய் போட்டு விடு உதய் என்று அவரும் புன்னகையோடு சொல்ல உதய் எழுந்து கொண்டான். இதெல்லாம் அவனுக்கு எப்படி தெரியும்? முகூர்த்த வளையல் உடையாம போடணும், விளையாட்டு விஷயம் இல்ல என்று ராஜி ஆரம்பிக்க, ஆமாமா ஆதிக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல, வளையல்காரரே போடட்டும் என்று ஜெகாவின் வார்த்தையை ஏற்கத்தான் அங்கு யாரும் தயாராக இல்லை. ஏற்கனவே கணவர் மற்றும் தங்கையிடம் சுஜி பேசிவிட்டிருந்ததில், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க ராஜிமா, அண்ணா உடையாம போட்டு வர்றதுக்கு நான் பொறுப்பு என்று நிவி சோப்பும் ஜக்குமாக அங்கே வர இரு நாத்தனார்களையும் நன்றியுடன் பார்த்தாள் தளிர்.